ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கிரீன் தமிழா. இனி நம்ம மூவி ரிவ்யூவில் veppam Kulir mazhai படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ரிவ்யூ பொறுத்த மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுங்க. Veppam Kulir Mazhai two thousand twenty ஃபோரில் தமிழில் தேட்டர் வெளிவந்த ஃபேமிலி டிராமா மூவி. பாஸ்கர் வேதமுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. திரவ், இஸ்மத் பானு, எம் எஸ் பாஸ்கர் மற்றும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோடைய கதையை பார்த்துடலாம். சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் நம்ம ஹீரோ ஹீரோயின் இருக்காங்க. இவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆகியும் குழந்தையே இல்லை. இதனால இவங்களுடைய வீட்லேயும் அந்த ஊர் சொந்தக்காரங்க, ஊர் சுற்று வட்டாரத்துல எல்லாரும் இவங்களை தப்பாக பேசுகிறாங்க, ரொம்ப இழிவாக பேசுகிறாங்க. ஹீரோயினை மலடி அப்படின்ட்டு அப்படி பேசுகிறாங்க. ஹீரோவை இவன் ஆம்பளே இல்லை, குழந்தைய பெற்றுக்கல அப்படின்ட்டு ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. இதனால ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இப்போ யார்கிட்ட குறை இருக்குது, ஹீரோகிட்ட குறை இருக்குதா, ஹீரோயின்கிட்ட குறை இருக்குதா அப்படின்ட்டு ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இப்போ இறுதியில் யார்கிட்ட குறை இருக்குது, ஹீரோகிட்டயா இல்லை ஹீரோயின்கிட்டயா? இந்த குறையை இவங்க எப்படி நிவர்த்தி பண்ணுறாங்க, இதனால என்னவெல்லாம் பிரச்சனை ஏற்படுது, இவங்களுடைய பிரச்சனை தீர்வு ஏற்படுத்தா இல்லையா, இறுதியில் என்னாச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஆன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவாவே அந்த படத்தை நடிச்சிருக்கிற ஹீரோ ஹீரோயின் செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹீரோவுக்குள்ள அது ஃபர்ஸ்ட் படம் பார்த்தா ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரில, என்னப்பா அது இப்படி பிச்சு வாங்குறாரு. அதாவது இதுக்குள்ள கேரக்டர் ஒரு அழுத்தமான கேரக்டர், ரொம்ப குழந்தையிலேயே அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே ரொம்ப ஏங்கணும், அந்த ஆக்டிங் சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி தன்னை பற்றி இப்படி இழிவாக பேசுகிறாங்களா அப்படின்னு பொங்கி ஏறணும், அந்த ஆக்டிங் செம்மையாக பண்ணியிருக்காரு. லவ், தன்னுடைய ஒய்ஃப் மேலே அப்படியே லவ் அப்படின்ட்டு அந்த சீன்ஸ் இப்படி எல்லாத்துக்குமே வந்து பர்ஃபெக்டாக அப்படியே பண்ணுறாரு. பார்க்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரில, ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஆக்டிங் வெளிப்படுத்துறாரு. ஹீரோயின் இஸ்மத் பானு அவங்க மற்ற படங்கள் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் இவங்க தான் ஹீரோயின், செம்மையான ஒரு சூப்பரான நடிப்பு. அவங்களும் ஹீரோவுக்கு தகுந்த மாதிரி சூப்பரான ஒரு ஆக்டிங் கொடுத்துருக்காங்க. மலடி அப்படின்ட்டு ஒரு கட்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை அப்படியே நான் மலடியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெஞ்ச உருகி அப்படியே இங்கே ஹார்ட்டை டச் பண்ணுவாங்க. அந்த ஆக்டிங் செம்மையாக வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷமும் குழந்தை இல்லைன்னா அவங்கள இந்த சொந்தக்காரங்க உற்றார்களால் எப்படி பார்ப்பாங்க, அவங்கள வந்து எந்த அளவுக்கு நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை இந்த படத்தில் வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு. ப்ராக்டிக்கலான இதுதான் நடக்கும், இப்படி தான் நடந்துட்டு இருக்கு, இப்படி தான் இன்னும் ஒரு சில கிராமத்தில் இப்படி தான் நடந்துட்டு இருக்குப்பா அப்படிங்கிற உண்மையை வந்து தெளிவாக அந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க அந்த படத்தை பார்த்தா அவங்களுடைய ஹார்ட் கண்டிப்பாக வலிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கருத்துக்கள் இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவே அந்த படத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் தான் எனக்கு தோணுது. சங்கர் தர்மராஜ் அவங்களுடைய பிஜி மியூசிக் சூப்பராக இருக்கு. ஏன்னா கிராமத்துக்கு தகுந்த சூப்பரான ஒரு மெலடியை கொடுத்துருக்காரு. படத்துடைய சினிமாட்டோகிராஃபி அந்த சிவகங்கை மாவட்டத்தை அப்படியே அழகாக சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஒரு கிராமத்தை எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. அதனால சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு சூப்பராக வந்திருக்கு. படத்துடைய மைனஸ்னாவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்னடா கதை, என்னடா சொல்ல வராங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. ஹீரோ ஒரு சன ஊசி போடுற ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் போறாரு வராரு ஊசி போடுறாங்க அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவும் ரொம்ப ஸ்லோவான ஸ்க்ரீன் பிளே கொடுத்துட்டாங்க. கதை என்ன, இவங்க என்னதாப்பா கடைசியில் பண்றாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவும் போகுது. அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே இவங்க சொல்ல வந்த கருத்துக்களை டக்குன்னு சொல்லியிருக்கலாம். செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஸ்லோனஸ் இருக்கு. படத்துல சஸ்பென்ஸ் த்ரில்லர் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ல எதுவுமே இல்லை. எமோஷனல் தான் படத்துல ஃபுல்லா இருக்குது வழியே, மற்றபடி அந்த த்ரில்லரோ சஸ்பென்ஸ் த்ரில்லரோ எதுவுமே இல்லை. நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம், அடுத்து இந்த சீன் தான் வரப்போகுது, இப்படிதான் அப்படிதான் அப்படிதான்ட்டு நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு தான் படத்தோட ஸ்க்ரீன் பிளே இருக்குது. அதை கொஞ்சம் மாற்றி இன்னும் கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் கொடுத்து தான் படம் நல்லா இருந்திருக்கும். சூப்பராக ஒரு ஃபைட் சீன்ஸ் அப்படியே டஃப் டஃப்னு வேணும் அப்படின்னு எங்களுக்கு இந்த படம் வந்து செட் ஆகாது. ஒரு எமோஷனல் ஒரு ஃபீல் குட் மூவி. முக்கியமாக குழந்தை இல்லை, அதனால என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு இந்த படம் வந்து ஒரு ஒர்த்தான மூவி. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். ஏன்னா படத்தை அந்த மாதிரி செஞ்சு எதுவுமே இல்லை. மொத்தத்தில் படம் எப்படி சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்கலாம். இந்த படம் நான் சொன்ன மாதிரி குழந்தை இல்லாதவங்க அவங்களுக்கு சூப்பரான மூவி. மற்றபடி ஒரு ஒன் டைம் வாட்ச் மூவி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதே மாதிரி மற்ற ஒரு புதிய மூவி சந்திப்போம். உங்களோட கூட உங்களுக்கு பாரதி.